அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.1ல் ஏழாவது கணக்கு தான் பார்க்க போகிறோம். 1230 மற்றும் 1926 ஆகிய எண்களை வகுக்கும்போது மீதி 12 தரக்கூடிய மிக பெரிய எண்ணை காண்க. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த எண்ணுக்கு 1230 1926க்கு மீ போவா கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? மிகப்பெரிய எண்ணை வகுக்கும்போது அப்படின்னா மீ பெரும் பொது வகுத்தி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. வகுக்கும்போது மீதி 12 தரக்கூடிய, அப்போ 12 தரக்கூடியன்னா நம்ம என்ன பண்ணிடணுங்க, அந்த 12 இந்த ரெண்டு நம்பர்லேயும் மைனஸ் பண்ணிடணும். அப்போ 1230ல் நான் 12 மைனஸ் பண்ணால் என்ன வருங்க? 1000 0ல் 2 போகுமா? போகாது. பக்கத்தில் ஒன்று கடன் வாங்கினா 10, 10ல் 2 போயிடுச்சுன்னா 8. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே 2ல் 1 போயிடுச்சுன்னா 1, மீதி அவ்வளோதான். 1218. இது ஒரு எண். அதே மாதிரி இதில் 12 மைனஸ் பண்ணால் 6ல் 2 போயிடுச்சுன்னா 4, 2ல் 1 போயிடுச்சுன்னா 1, அப்போ 19 14, 1914. ஸோ இதுக்கப்புறம் யூக்ளின் தியரம். ஃபஸ்ட்டு 12 நான் மைனஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், இந்த இரண்டு எண்களுக்கும் யூக்ளின் தியரம் கண்டுபிடிச்சி முறையை பயன்படுத்தி நான் என்ன கண்டுபிடிக்க போகிறேங்க, மீ போவா. நல்லா கவனிச்சுக்கோங்க. மீதி 12 தர்றதுனால அந்த 12 ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், இங்கே மைனஸ் பண்ணிடுறோம். மைனஸ் பண்ணதுக்கப்புறம் யூக்ளின் தியரத்தை பயன்படுத்த போகிறோம். ஸோ இது A equal to BQ plus R. ஏன்றது பெரிய எண், அப்போ 1914, பின்றது 1218. ஸோ 1914ல் எத்தனை 1218 இருக்கும்? ஒன்றே ஒன்று தான் இருக்கும். ஸோ இதை இப்போ மைனஸ் பண்ணால் என்ன வருங்க, 696. ஓகேங்களா? ஸோ அப்போ மீதி 696. அடுத்தது என்ன ஸ்டெப்பு, 1218 ஈக்குவல் டு 696. அப்போ 1218 696ஆல் வகுக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும், 522 கிடைக்கும். ஏன்னா இதில் ஒரு 696 தான் இருக்கும், பார்த்தாவே நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன பண்ணணும்? 696 ஈக்குவல் டு 522. ஸோ இதுலேயும் ஒரே ஒரு 522 தான் இருக்கும். மீதி என்ன வருதுங்க? 174. இப்போ 522 இங்கே எழுதிக்கிறோம், 174 இங்கே போட்டுக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ எத்தனை 522ல் எத்தனை 174 இருக்க போகுது பாருங்க பார்ப்போம். 3 174 இருக்குது. அப்போ 3ஐயும் 174ஐயும் பெருக்குனா நமக்கு 522 வரும். மீதி என்ன வரும்? 0 வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதனுடைய மீ போ வா மிகப்பெரிய எண் வகுக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்னது? 174. ஓகேங்களா? 1230 1926இன் மீ போ வா 174. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you to all.